துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஏசாயா முப்பத்தி எட்டு பதினான்கு. கர்த்தாவே, ஒடுங்கி போகிறேன். எனக்கு அன்பானவர்களே, கவலைப்பட்டு துக்கப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு பிறகு வியாதிப்பட்டு உடைக்கப்பட்டு இடிக்கப்பட்டு என்ன வாழ்க்கை இது, இனிமேல் எதற்கு வாழ்கிறோம்? நம்முட்டி போலும் தகவிலான் குருவி போல கூவி புலம்பி புறாவை போல அழுது புலம்பி கண்கள் பூத்து போய் இருதயம் சுக்குநூறாக்கப்பட்டு இருக்கிற அன்பு நெஞ்சமே, உன்னை தன் உள்ளங்கையில் வரைந்து வைத்து எப்போதும் உன் மீது நினைவாய் உள்ள இயேசுவின் காயங்களை ஆற்றுவார். இயேசுவின் ஒடுக்கத்தை மாற்றி பெருக்கத்தை கட்டளையிடுவார். ஒடுக்கப்பட்ட உன்னை கர்த்தர் தன் கரத்தில் தூக்கி எடுப்பார். ஒடுங்கி போகிறேன் என்று சொல்லாதே, எல்லாம் முடிந்தது என்று நினையாதே. உன் சுக வாழ்வு அதி சீக்கிரத்தில் துளிர்க்கும். உன் சுக வாழ்வை கர்த்தர் நிச்சயம் செழிப்பாய் மாற்றுவார். இக்காலை வேளையிலே பலவிதமான கவலைகள் கஷ்டங்கள் உன்னை ஒடுக்குகிறதா? விசுவாசத்தோடு தொடர்ந்து போராடு. மாபெரும் வெற்றியை கர்த்தர் தருவார். கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்க்கிற அனைவர் மேல் உம்முடைய கரத்தை வைப்பீராக. கரம் நீட்டி தொட்டு எல்லா ஒடுக்கங்களை மாற்றி பெருக்கத்தை தந்து விசாலத்தில் கொண்டு வந்து நிறுத்துவீராக. ஆமென்.